வணக்கம். தனது மனைவியுடன் பேசியதற்காக தன்னிடம் வேலை பார்த்தவரை வெட்டி கொலை செய்த எஜமானுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மாவட்ட நீதிபதி தீர்ப்பு வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கொரத்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் மனோகரன். அதே கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் மனோகரின் வீட்டில் தங்கி விவசாய வேலை செய்து வந்தார். விவசாய வேலை சம்பந்தமாக மனோகரின் மனைவியிடம் அடிக்கடி பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இவரை பார்த்த அக்கம் பக்கத்தினர் மனோகரின் மனைவி மற்றும் கூலி வேலை செய்த ரமேஷ் இருவரையும் சேர்த்து தொடர்பு படுத்தி பேசி வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மனோகரன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி மனோகரின் வீட்டில் சோளம் அடிக்கும் எந்திரத்தை எடுக்க ரமேஷ் வந்துள்ளார். அப்பொழுது ரமேஷை மனோகரன் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்துள்ளார். இது குறித்து வெங்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மனோகரனை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு அரியலூர் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கை விசாரித்த மாவட்ட குற்றவியல் முதன்மை நீதிமன்ற நீதிபதி குற்றவாளி மனோகரனுக்கு ஆயுள் தண்டனையும் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.